ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்கும்? இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், 3-4 பகுதி போட்டிருப்போம். இதில் குறிப்பாக நம்ம வருமானத்தை மட்டும் தான் பார்க்க போகிறோம். வருமானன்றது பணம். அப்போ பணம் தனுசு ராசிக்கு கண்டிப்பாக சனி வந்து கொடுப்பார். ஏன்னா அவர் தான் வந்து தனக்காரகன். அதாவது உங்கள் ராசிக்கு 2க்கும் 3க்கும் உரியவர். அப்போ 2ஆம் இடம் உங்களுக்கு வருமானம், 3ஆம் இடம் முயற்சி. அப்போ இவர் 4ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ 4ஆம் இடம் என்பது அர்த்தாஷ்டம சனி. இப்போ தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போக போகிறார். 4ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கிட்டத்தட்ட அடிப்படை வசதியில் சொல்லக்கூடியது. உங்கள் ராசியை தான் பார்க்க போகிறார். ராசியை பார்க்கக்குள்ள உங்களை வந்து ஓட வைப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையான முறையில் பணத்தை கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான அந்த ஒரு டஃப் மூமெண்ட்டை கொடுத்துட்டே இருப்பார். அப்போ நெருக்கடி வரக்குள்ள தான் இறைவனை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரிய வரக்கூடாது. அதெல்லாம் சனி பண்ணக்கூடிய வேலை. சனி எங்கே வந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ராசி கூட கனெக்டிங் பண்ணுறா உங்களுடைய கர்மா அடுத்த கட்டத்துக்கு உங்களை வாழ்க்கையில் கொண்டு போக போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிகளுக்கு கண்டிப்பாக பணம் வந்து வருங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக அனுகூலம் கொண்டவங்க. அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த பணம் வரக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த தொழில்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கவனமாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அப்போ 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் கேட்குறாங்கன்னா அதில் பாதி மட்டும் கொடுங்க, மிச்ச பாதி வந்து வருமானம் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறேன், டெவலப்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணணும். அப்போ வருமானம் உங்களுக்கு படிப்படியாக தான் வரப்போகுது. அது ரெண்டுக்குரியவன் சனின்றதுனால கண்டிப்பாக பணத்தை கொடுப்பார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு வருமானத்துறை இப்போ வந்து அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி துறைகளில் அதிகமாக செலக்ட் பண்ணிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நகை சம்மந்தப்பட்டதில் இருப்பாங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, பேச்சு திறமை சம்மந்தப்பட்டது, இதெல்லாமே தனுசு ராசிக்கு இருப்பாங்க. ஸோ தனுசு ராசிக்கு 10ஆம் இடம் கன்னி புதன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நில புரோக்கர் சம்மந்தப்பட்டது, நிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதில் வந்து இந்த இடம் வாங்கி இடம் சேல்ஸ் பண்ணுறது, இந்த புதுசு புதுசாக வீடு ஃப்ளாட்லாம் போடுறாங்க, அதெல்லாம் வந்து தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிக்கணும். அப்போ பணம் வரும், அந்த பணம் வரக்குள்ளே நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அதை வந்து தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தின் மூலியமாக சனி எவ்வளோ பெர்சன்டேஜ் கொடுப்பார் பணம் அப்படின்னு பார்க்கக்குள்ள 60%. 60% தான் கொடுப்பாரா சார் அப்படி கேட்டிங்கன்னா 4ஆம் இடத்துல சனி இருக்குள்ள ராசியை பார்க்கக்குள்ள உங்களை ஓட வச்சுட்டே இருப்பார். இது வந்து நம்ம 30% மட்டும் எடுத்துக்கோங்க. கோச்சாரத்துங்களில் 30%, மிச்சம் 70%. இப்போ தனுர் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு வரக்குள்ள மூலம், இது 4 பாதம் இருக்குது. 400 டேஸ் ட்ராவல் பண்ணுவார் சாட்டன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூராடம், இதுலேயும் 400 டேஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் உத்திராடம், இதில் 100 டேஸ்.
ஸோ சனி பகவான் மொத்தம் 900 நாட்கள். இப்போ 900 நாட்களில் இப்போ மூலத்தில் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு 2ஆம் பாதம் இருக்கீங்க, பூராடத்தில் 1ஆம் பாதமாக இருக்கீங்க. அப்போ அந்த 100 நாள் மட்டும் உங்களுக்கு ப்ரெஷரோடு உங்களை தள்ளுவாருங்க. அப்போ தள்ளக்குள்ளே நீங்கள் யாருன்றதை உணர்வீங்க. வருமானம் எப்படிலாம் சம்பாதிக்கணும், எல்லாருக்கிட்டையும் எப்படி இருக்கணும், புதிய நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவீடு முறையில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சனியே உதவி பண்ணும். ஸோ இந்த சனி பெயர்ச்சி வருமானம் வரக்கூடும். அந்த வருமானத்தை செலவு பண்ணாமல் அழகாக சேவிங்ஸ் பண்ணி நீங்கள் வந்து லீட் பண்ணிட்டு வந்தாலே போதுமானது. உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்துக்கோங்க. குறிப்பாக 30லேருந்து 60 வயசு இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இதில் நல்ல வாழ்க்கையில் அடிப்படை வசதிகள், அதாவது வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம். 4ஆம் இடம் போகக்குள்ள வருமானம் வரும். வருமானம் வரக்குள்ள உங்களுக்கு வந்து கடன் வாங்கி வீடு கட்டுறது, ஸோ கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் கண்டிப்பாக வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 2.5 வருஷம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். ஸோ தனுசு ராசி காலச்சக்கரத்தின் 9ஆம் இடம், நிறைய தர்மம் பண்ணுங்க. தர்மத்தின் வழியை செல்ல கர்மவினையாகலும். மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு மூல நட்சத்திரக்காரங்க, பூராடம் வந்து பார்த்தீங்கன்னா நதிநீர் தேவதைகள், விநாயகர் வழிபாடு, உத்திராடமும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. நிச்சயமாக நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.